Namo Bhagavate Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam. So, one who is under the control of the senses, he is Godas. Go means senses, and Das means servant. And one who is master of the senses, he is Goswami. Swami means master, and Go means sense. You have seen the Goswami title. The Goswami title means one who is the master of the sense, one who is not the servant of the sense. So long one is servant of the senses, he cannot be called a Goswami or Swami. Swami or Goswami, the same thing. Means one who is the master of the sense. So unless one is not master of the senses, he is accepting this title of Swami and Goswami is cheating. One must be master of the sense. That is defined by Rupa Goswami. Goswami, Rupa Goswami. They were ministers. When they were ministers, they were not Goswami. But when they become disciples of Lord Chaitanya, Sanatana Goswami, Rupa Goswami, and was trained by him, they become Goswami. So Goswami is not a hereditary title. It is a qualification under the direction of spiritual master. One who attains perfection in controlling the senses, he is called Swami or Goswami. So one has to become Swami, Goswami. Then he can become spiritual master. Without being Swami or master of the senses, to become a spiritual master is bogus.
That is also defined by Rupa Goswami. He says, Vachavegam, Krodhavegam, Manasavegam, Jivhavegam, Udaravegam, Upasthavegam, Etan vegan vishayeta dhira prithivim sasishyat. He says there are six impetus pushing.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ கடந்த சில நாட்களாக யோகி அப்படின்னா இந்த புலன்களையும் மனதையும் நாம் பக்குவப்படுத்தி கட்டுப்படுத்தணும். ஏன்னா அதில் நம்மளோட சாஸ்திரங்களில் கோஸ்வாமி அப்படின்னு நமக்கு வரும். ஏன்னா நமக்கு 6 கோஸ்வாமிகள் நம்ம சம்பிரதாயத்தில் இருக்கார்கள். ஸோ கோஸ்வாமி என்ன பிரபுபாதர் அழகாக விளக்கம் சொல்றார். புலன்களின் எஜமானன். அவர் வந்து எஜமானன். அப்படின்னா எஜமானன், புலன்கள் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது. அப்போ அவங்க வந்து சுவாமி. சுவாமினா என்ன? எஜமானன் சொல்கிறார். சுவாமி. கோஸ்வாமினா புலன்களின் எஜமானன். அப்படின்னா என்ன? புலன்கள் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அதே நேரத்தில் தாசன் அப்படின்னா சேவகன். தாசன் என்ன அர்த்தம்? சேவகன். அப்போ கோதாசன் அப்படின்னா புலன்களின் சேவகன். எப்போ ஒருவர் வந்து புலன்களுக்கு அடிமையாக இருக்காரோ அவர் வந்து கோதாசன் அப்படின்னு ஆகிறார். ஏன்னா இந்த மனித வாழ்க்கை என்பதே தபஸ் பண்ணுவதற்கு தாங்கிறார் பிரபுபாதர். புலன்களை நாம் பக்குவப்படுத்தி அதை நாம் சரியான முறையில் கொண்டு வரணும்னா இங்கே அழகாக சொல்கிறார், ஆன்மீக குருவினுடைய வழிகாட்டுதல் கீழே. ஏன்னா அதுக்கு உதாரணம் அழகாக பிரபுபாதர் சொல்கிறார் இல்லையா, ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, அவங்க 2 பேரும் இவங்க முகலாயர்கள் இதில் அமைச்சர்களாக இருந்தவங்க. அமைச்சர்களாகனா கிட்டத்தட்ட இன்றைக்கி கவர்னர் போஸ்ட் மாதிரி அவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்தவங்க தான். ஆனால் அவங்க அப்போ கோஸ்வாமியாக இல்லை. ஆனால் எப்போ அவங்க வந்து சைத்தன்ய மகாபிரபுவை பார்த்து அவரை கட்டளைகளை அவங்க பயிற்சி செய்கிறாங்களோ அப்போ அவங்க வந்து என்ன ஆயிறாங்க? கோஸ்வாமி ஆயிறாங்க. ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி, ரகுநாத் பட்ட கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, கோபால் பட்ட கோஸ்வாமி. ஸோ இவங்க எல்லாருமே சைத்தன்ய மகாபிரபுனால பயிற்சி அளிக்கப்பட்டவர்கள்.
ஸோ இந்த வார்த்தையை நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா பிரபுபாதர் அடிக்கடி சொல்லுவார் என்னென்னா, பயிற்சி நாம் கொடுக்க வேண்டும். இன்றைக்கி அந்த பயிற்சி இல்லாதனால தான் நமக்கு வந்து ஆன்மீகத்தில் எல்லோரும் சரியான முறையில் முன்னேற்றம் அடைவது இல்லை. அதனால தான் பிரபுபாதர் வந்து சாதன பக்தி அந்த பயிற்சியை நமக்கு வந்து தெளிவாக கொடுத்துருக்கார். ஏன்னா பயிற்சி இல்லைன்னா அவங்க புலன்களை பக்குவப்படுத்தவே முடியாது. அதனால நமக்கு வந்து, ஏன்னா இன்றைக்கி வந்து பிரபுபாதர் தான் சொல்கிறார், யார் ஒருவர் பயிற்சி எடுத்து ஒரு ஆன்மீக குருவுடைய வழிகாட்டுதல் கீழே பயிற்சி எடுத்து அதை சரியான முறையில் புலன்களுடைய எஜமானனாக இருக்காரோ அவர் வந்து என்ன ஆகலாம், ஆன்மீக குரு ஆகலாம். ஸோ ஆன்மீக குரு அப்படின்னா அவர் புலன்களுடைய எஜமானனாக இருக்க வேண்டும். இன்றைக்கி நிறைய பேர் குரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவும் நம்ம பார்க்கலாம், டிவிலெல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. எல்லாருமே பகவத்கீதை பற்றி ரொம்ப அழகாக பேசுவாங்க. ஆனால் அதில் உள்ளபடி அவங்க வாழ்க்கையை வச்சுருக்காங்களா அப்படின்னா அது இருக்காது. அவங்க ஆனால் பேசுவாங்க. அதனால பிரபுபாதர் சொல்கிறார், எப்போ ஒருத்தர் ஒரு ஆன்மீக குரு அங்கீகரிக்கப்பட்ட குரு சிஷ்ய பரம்பரை இணைந்து ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டு அவருடைய கட்டளைகளை பின்பற்றி பயிற்சி செய்கிறாரோ அப்போ தான் அவங்க வந்து கோஸ்வாமி ஆக முடியும், சுவாமி ஆக முடியும். சுவாமினா எஜமானன். அப்போ இன்றைக்கி என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, எல்லாரும் பேசுகிறாங்க, ஆனால் யாரும் புலன்களை பக்குவப்படுத்துவதே இல்லை. புலன்களை கட்டுப்படுத்தாமல் பேசி என்ன பிரயோஜனம்? ஏன்னா பேசணும்னா அவங்க அதன்படி நடந்து காமிக்கணும். பிரபுபாதர் தான் அதை ஸ்ட்ராங்காக சொல்கிறார். ஏன்னா பகவத்கீதை ஒரு ஸ்லோகம் ஒன்று, யத் யத் ஆசிரி சேஷ தத் தத் யவதுரோஜனா சாயத் பிரமாணம் குருத்தே லோகஸ்தத் அனுவர்த்ததே. பெரிய மனிதர்கள் எத்தகைய செயல்களை பின்கிட்டார்களோ அதையே பொதுமக்களும் பின்கிறார்கள். அவன் எந்த தரத்தை ஊமித்து காட்டுகிறானோ, எந்த தரத்தை உலகம் முழுவதும் பின்பற்றுகிறார்கள். இப்போ அதுக்கு உதாரணம் பிரபுபாதர் தான். ஸோ பிரபுபாதர் இன்றைக்கி உலகம் முழுவதுக்கும் இன்றைக்கி இஸ்கான்கிற அமைப்பை ஏற்படுத்தியிருக்கார் அப்படின்னா, பிரபுபாதர் வந்து அந்த மாதிரி என்ன செஞ்சிருக்காரு, வாழ்ந்து காமிச்சிருக்கார். அவர் 70 வயசில் அவரே போய் எல்லாருக்கும் சேவை பண்ணி, அவங்களுக்கு பக்தர்களுக்கே உருவாக்கி அவங்களுக்கு சேவை பண்ணி, ஒரு சன்னியாசி செய்யணும் அவசியமே இல்லை. ஆனால் அவர் வாழ்ந்து காமிச்சிருக்கார். பொதுவாக எல்லோரும் இன்றைக்கி எதுக்கு அமெரிக்கா போகிறோம், நல்லா சுற்றி பார்க்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம், அதுக்கு தான் எல்லோரும் போகிறாங்க அமெரிக்காவுக்கு. ஆனால் அவர் வந்து அமெரிக்காவுக்கு அப்படி போகல. அது அந்த மாதிரி நாடு தான், அப்படி தான் இருந்தாங்க மக்கள். ஆனால் பிரபுபாதர் வந்து கோஸ்வாமி.
அதனால் அவனால் அந்த காரியத்தை ஜெயிக்க முடியுது. அதனால் பிரபு அடிக்கடி சொல்லுவார், purity is the force. Books are basis, purity is the force, preaching is the essence. அந்த பியூரிட்டி இல்லாமல் நம்ம போய் பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே அப்படி தான் நடக்குது. பேசுகிறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க, நாலு ஆளுக்கு பேசுகிறாங்க, எல்லாம் கேட்கவும் செய்கிறாங்க. ஆனால் அதோடு முடிஞ்சு போயிடும், அதோட முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அது என்ன பேசுகிறாங்க, என்ன நடைமுறைப்படுத்த போகிறாங்க, எதுவுமே இருக்காது. இன்றைக்கி டிவியில் பேசுவாங்க, அவங்க அங்கங்கே சேம்பர்லாம் பேசுவாங்க, எதுக்கு பேசுகிறாங்கன்னே தெரியாது. ஆனால் பிரபுபாதர் அப்படி இல்லை. அவர் வந்து வாழ்ந்து காமிச்சார். எந்த வயசில்? 70 வயசில் அவர். ஏன்னா அமெரிக்காவுக்கு போகிறதே புலன்களை அனுபவிக்கிறக்காண்டி எல்லோரும் போகிறாங்க. ஆனால் அவர் புலன்களை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு சொல்கிறதுக்காண்டி அவர் அமெரிக்காவுக்கு போனார். அதனால் அவர் அல்ல நிறைய பக்தர்களை இந்த மாதிரி கோஸ்வாமிகளாக்கி அவங்களுக்கெல்லாம் தீட்சை கொடுத்து, அவங்களுக்கு சன்னியாதீட்சை கொடுத்து, இன்றைக்கி அவங்க எல்லாருமே உலகம் முழுதும் பிரச்சார சேவையில் அவங்க இருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க? பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. பயிற்சி. இப்போ பயிற்சி நம்ம எடுக்கலைன்னா நம்மளால் புலன்களை பற்றுப்படுத்தவே முடியாது. அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார். ஏன்னா நீங்கள் எல்லோரும் கோயிலுக்கெல்லாம் போகிறோம், கூட்டம் கூட்டமாக தான் போகிறோம். ஆனால் எந்த பயிற்சியும் நம்ம எடுக்கிறதில்ல. ஏதோ போகிறோம், தேங்காய் பழத்தை உடைச்சோம், நாலு கதையை பேசணும், அப்படி தான் இன்றைக்கி உலகம் இருக்கக்கூடிய. ஆனால் ஆன்மீக பயிற்சி அப்படிங்கிறது இல்லை. ஆனால் பிரபுபாதர் வந்து நமக்கு தெளிவாக கொடுத்துட்டாரு. எப்போ நீங்கள் ஆன்மீக பயிற்சி சாதன பக்தியை சரியாக பண்ணுறீங்களோ அப்போ தான் புலன்கள் எல்லாம் பக்குவம் வரும். அப்போ நீங்கள் வந்து என்ன ஆகலாம்? சுவாமி ஆகலாம். அப்போ சுவாமி ஆனவங்க கோஸ்வாமி ஆகலாம். அப்போ அவர் வந்து ஆன்மீக குருவாகவே ஆகலாம். ஏன்னா ஆன்மீக குருவுடைய அடிப்படை தகுதியை வந்து என்னது? கோஸ்வாமியாக இருக்கணுமே தவிர கோதாசனாக இருக்கக்கூடாது. ஸோ அதனால் இங்கே வந்து உபதேச மதத்தில் அதான் கடைசியாக சொல்கிறார். வாச்சோ வேகம், மனசோ குரோதோ வேகம், ஜிப்பா வேகம், உதர உபஸ்த வேகம், ஏதான் வேக விஷ்தேக தீரா சர்வான் அபிமாம் பிருத்விம் சிஷ்யார். ஏன்னா அவர் வந்து சொல்கிறார் 6 வகையான உந்துதல்கள் அடிக்கடி சொல்வார். 6 வகையான உந்துதல்களை பற்றி அவர் சொல்லப்படுறார். அதுவும் குறிப்பாக நம்ம என்ன செய்யணும்னா தெரிஞ்சுக்கணும்னா, இந்த நாக்கு, வயிறு, பால் உறுப்பு, இது மூணும் நமக்கு நேர்கோடில் இருக்குது. அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், நாக்கை முதல்ல சரி பண்ணுங்க. நாக்கை நம்ம எப்போவுமே கரெக்டாக வச்சுக்கணும். நாக்கு சரியாக இருந்துச்சுன்னா மற்ற எல்லாமே சரியாயிடும். ஏன்னா இந்த புலன்கள்லேயே கட்டுப்படுத்த முடியாது நாக்கு. அதான் சொல்கிறார் வாச்சா வேகம்.
தேவையில்லைன்னா பேசுவோம், அது ஒரு பெரிய பிரச்சனை. இன்றைக்கி சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பேச்சு வந்து தேவையில்லைலாம் பேச்சு சண்டையை கொண்டு வந்துடும். பிரபுபாதா சொல்கிறார், அன்னெசரி டாக்கிங் is fighting அப்படின்னு சொல்கிறார். எப்போ கிருஷ்ண பக்தர்கள் கிருஷ்ணரை மையமாக வச்சு இருக்கிறாங்களோ அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ அதான் சொல்கிறார், இந்த 6 விதமான உந்துதலை பற்றி நாளைக்கு பேச போகிறாரு. ஆக இந்த அதில் முக்கியமானது இந்த நாக்கு, வயிறு, பாலுறுப்பு. இதை நாக்கை நம்ம சரி பண்ணோம்னா வயிறு சரியாயிடும், வயிறு சரியாயினா பாலுறுப்பு சரியாயிடும். இதுதான் இன்றைக்கி மிகப்பெரிய ப்ராப்ளம், இன்றைக்கி மிகப்பெரிய ப்ராப்ளம். அதனால தான் பிரபுபாதா நமக்கு சொல்லியிருக்காரு, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நாக்கு சொல்லணும், காது கேட்கணும், சின்சியராக டெடிக்கேஷனாக, அதுவும் கரெக்டாக 16 எழுத்து கரெக்டாக சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ராம ராம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ராம ராம ஹரே எப்படிலாம் சொல்லாமல் சின்சியராக. அதனால இப்போ காலையில் நம்ம கோயிலில் எல்லோரும் உட்காந்து 8 மாலை ஹரே பிரபுபாதில் இதில் கேட்டு கரெக்டான எண்ணிக்கையில் நம்ம அதுவும் கோயிலில் உட்காந்து பண்ணுவது ரொம்ப விசேஷம். அப்போ ஜபம் பண்ணுறதுனால நாக்கை பக்குவப்படுத்த முடியும். அடுத்து பிரசாதம் மட்டுமே சாப்பிட்றதுனால, பிரசாதம் மட்டுமே சாப்பிடும் பொழுது நாக்கு சுலபமாக கட்டுப்பட்டும். அப்போ அவங்க வந்து என்ன ஆகலாம், கோஸ்வாமி ஆக முடியும். அதனால் பக்தர்கள் வந்து இன்றைக்கி பிரபுபாதா அழகாக லெக்சர் கொடுத்துருக்காரு. இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன, பயிற்சி தான் முக்கியம். அதனால தான் பிரபுபாதா நமக்கு இந்த சாதன பக்தியை வந்து நமக்கு ரெகுலராக நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா சன்னியாசியாக இருந்தாலும் கூட அவரும் எல்லாருக்கும் முன்னிலையும் 16 மாலை ஜெபம் பண்ணணும். எல்லாருக்கும் முன்னிலையும் குறைந்தபட்சம் 16 மாலை எல்லோரும் முன்னிலையுமே பண்ண சொல்லியிருக்காரு. நான் தனியாக உட்காந்து பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது. ஸோ பிரபுபாதா நல்ல நமக்கு இன்ஸ்டியூட் அதான் சொன்னார் சைத்தன்ய, ஒரு ஆன்மீகருடைய கட்டளையின் கீழ் நாம் பயிற்சி பண்ணோம்னா இதெல்லாம் சரியாயிடும். நாம் நம்மளாக பயிற்சி பண்ணோம்னா ஒன்றும் பண்ணவே முடியாது. எப்படி ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி மகாபிரபுவை பின்பற்றதுனால கோஸ்வாமி அவங்க அமைச்சர்கள். ஆனால் அவங்க வந்து மகாபிரபுடைய கருணையினால் அவங்க கோஸ்வாமிகள் ஆயிட்டாங்க. ஸோ அதனால் நாமளும் இதை தெரிஞ்சுக்கொள்ளலாம். இதை நாம் எப்படி கடைப்பிடித்து முன்னேறி புலன்களை பக்குவப்படுத்து ரொம்ப சுலபமான காரியம்தான். அதனால் நாம் சாதன பக்தியை டெடிக்கேட்டடாக பண்ணோம்னா, சின்சியராக பண்ணோம்னா இதெல்லாம் தானாக வந்துடும். ஸோ இது யார் கையில் இருக்குது? நம்ம கையில் இருக்குது. நம்ம எல்லோரும் முயற்சி பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா.
Thank you. இன்று நமக்கு பிரம்மோற்சவம். ஸோ காலையில் 9:30 மணிலேருந்து நமக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ எல்லோரும் இந்த வருஷம் நீங்கள் கிருஷ்ண பலராமுக்கும் பிரபுபாதருக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஒரு பிளான் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இந்த வருஷம் நம்ம வந்து ஒரு உறுதிமொழி எடுக்க போகிறோம். ஒரு உறுதிமொழி, நான் என்ன செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம வந்து பண்ணுறோம் போகிறோம் அப்படின்னா மட்டும் போதாது, கோல் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ கோல் ஃபிக்ஸ் பண்ணால் அந்த கோலை நோக்கி நம்ம என்ன ஆகணும், போய் ஆகணும். கோலே ஏதோ வரோம் ஏதோ போகிறோம் அப்படின்னா அது சிம்பிளி வேஸ்ட் your time. ஏன்னா நேரங்கிறது தான் வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது. அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறங்கிறது நம்ம கையில் இருக்குது. அதுக்கு ISKCON திருப்பாலையில் நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கி வச்சுருக்குறோம். ஸோ அதனால் இன்றைக்கி எல்லோரும் வாங்க, அபிஷேகம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் லெக்சர், அதுக்கப்புறம் எல்லோரும் அந்த உறுதிமொழியை ரெடி பண்ணணும். உறுதிமொழி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அந்த உறுதிமொழியை நம்ம என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்த முயற்சி செய்யலாம். ஸோ அப்புறம் 7ஆம் தேதியிலேருந்து தாமோதர தீபா ஆரத்தி. ஸோ அதுக்கு கோயிலில் வந்து நிறையா பக்தர்கள் நெய் தானம் கொடுத்துருக்காங்க, பூக்கள் தானம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் யார் யார் நெய் தானம் கொடுக்குறாங்களோ பூக்கள் தாங்களோ அவங்க எல்லாருமே அவங்க தனியா மாலினி மாதாஜிட்ட கேட்டு அவங்க ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரசாதத்துக்கு ஆல்ரெடி 30 பேர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பூக்கள், அடுத்து நெய். அதுபோக பூக்கள் கோலம் போடுறதுக்கு மதியம் 2 to 4. So எல்லோரும் யார் யார் வர்றீங்களோ அவங்களும் பெயர் கொடுத்துருங்க. மதியம் கரெக்டாக 2 மணிக்கு வந்துடுங்க. 4 மணிக்கு முடித்து இடமெல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம போயிடலாம். ஸோ அதில் வழங்க வச்சு நம்ம 6:30 மணிக்கு தான் அலங்காரம், இது தீபம் ஏற்றுவோம். பட் வச்சுக்கிச்சு ரெடியாக இருக்கணும். ஸோ அதுக்கு ஒரு டீம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ மதியம் 2 to 4 அதில் யார் யார் ஆர்வம் உள்ளவங்களோ பெயர் கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பக்தி சேவையை நம்ம வெகு விமர்சையாக பண்ணணும். அதுக்கு தான் பிரபுபாதர் நமக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்புகளை கொடுத்துருக்காரு. அதுவும் இப்போ சொன்ன முடியாது, தாமோதரம் நம்ம வாழ்க்கையில் செஞ்ச எல்லா பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரு நல்ல நேரம் இது. இதை நம்ம எல்லோரும் நல்லா பயன்படுத்திக்கலாம்.